சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே கெங்கவல்லியில் தூய கிறிஸ்து அரசர் ஆலய பெருவிழாவை முன்னிட்டு நடைபெறவிருந்த தேரோட்டத்தில் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட மோதலால் தேரோட்டம் நிறுத்தப்பட்டதால் கிறிஸ்தவர்கள் வேதனையடைந்தனர். கெங்கவல்லியில் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த தூய கிறிஸ்து அரசர் தேவாலயத்தில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதத்தில் கிறிஸ்து அரசரின் பெருவிழா நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு கிறிஸ்து அரசர் பெருவிழா கொடியேற்றத்துடன் கடந்த பதினேழாம் தேதி தொடங்கியது. தொடர்ந்து நாள்தோறும் திருப்பலிகளும் நற்கருணை ஆராதனைகளும் நடைபெற்று வந்தது. இறுதி நாளான நேற்று நடைபெற இருந்த தேரோட்டத்தில் கிறிஸ்து அரசர், லூர்து மாதா, மிக்கேல் சிம்மனசு குருபங்களை அலங்கரித்து வைக்கப்பட்ட தேர்களில் வைப்பதில் இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியதில் போலீசார் மற்றும் பங்கு தந்தைகள் சுரூபத்தை பத்திரமாக மீட்டனர். போலீசார் மற்றும் பங்கு தந்தைகள் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் இருக்க தேரோட்டத்தை நிறுத்தினர். இதனால் வெளியூர்களிலிருந்து வந்த கிறிஸ்தவர்கள் பெரும் ஏமாற்றம் அடைந்தனர்.